ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோஃபார் இன்றைக்கி வந்து நான் எங்கள் அம்மா கூட கீரை விற்கிறதுக்காக போயிருந்தேன். இது வந்து நம்ம வயல்லே இயற்கை முறையில் நம்மளே விவசாயம் பண்ணி எடுக்கக்கூடிய கீரை. இது என்ன கீரை அப்படின்னா அரைக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ கீரையிலே நிறைய டைப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதில் இது வந்து அரைக்கீரை. இது வந்து ஒரு 30 கட்டு கிட்ட நாங்கள் வந்து அறுத்து வச்சுருந்தோம். ஆனால் இப்போது இது வந்து விற்கிறதுக்கு வந்து எப்போவுமே எங்கள் அக்கா தான் விற்கிறதுக்கு கொண்டு போவாங்க. ஆனால் இது வந்து இப்போ எங்கள் அக்கா வந்து ஊருக்கு போயிட்டாப்புல, அதனால் எங்கள் அம்மா தான் கொண்டு போகணும். பட் ஆனால் நான் வந்து கீரை விற்க போயெல்லாம் பழக்கம் கிடையாது எனக்கு. அதனால் நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, சரி கொண்டு போய் எங்கள் அம்மாவை விற்கிற இடத்துல கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வரலாம் அப்படி சொல்லிட்டு நான் போனேன். அதுக்கப்புறமா சம்டைம் நம்மளுமே கீரை விற்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படி சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போயாச்சு. போனதுக்கப்புறம் பார்த்தா அங்கே வந்து 20 கட்டு தான் விற்றது. ஒரு கட்டு வந்து 15 ரூபான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கொடுத்தோம். ஆக்சுவலாக நம்ம மார்க்கெட்டில் வைக்கிற கீரை வந்து கம்மியான அளவில் கொடுப்பாங்க. 15 ரூபான்னு தான் எப்போவுமே எல்லா மார்க்கெட்லேயுமே கொடுக்குறாங்க. உங்கள் ஊர் சைடில் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதில் வந்து 20 கட்டு கீரை தான் விற்றது. மீதி 10 கட்டை நாங்கள் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். அது வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து சண்டே பார்த்திங்களா, அதனால் சண்டே அப்படின்னா எல்லார் வீட்லேயும் சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு, எக்கு அந்த மாதிரி தான் சமைக்கணும்னு நினப்பாங்க. அதே மாதிரி நாங்கள் விற்க போயிருக்க சமயம் ஒரு 4-5 மீன்கார வண்டியெல்லாம் வந்திருந்தது. கிராமங்கள் அப்படின்னாலே நம்ம ஊர்களில் வந்து நிறைய சேல் பண்ணுவாங்க. அதனால் அவ்வளோ கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இன்றைக்கி எவ்வளோ சேல் ஆகிருக்கு அப்படிங்கிறத காசு வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து சில்லறையாக தான் நமக்கு கிடைக்கும். நம்ம ஏன்னா 15 ரூபான்னு கொடுக்கறதுனால இந்த மாதிரி சில்லறையாக தான் கிடைக்கும் நமக்கு. ரைட்டா? இவ்வளோ கீரை இப்போ வந்து வேஸ்ட்டாக ஆயிடுச்சு. இப்போ இது வந்து எதுவுமே பண்ண முடியாது. இப்போ ரீசேலும் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இது வந்து இப்போ வந்து நம்ம பேக்கெட் பண்ணி எதையாவது சேல் பண்ணுறோம் அப்படின்னா இன்றைக்கி இருக்கும், இதோட எக்ஸ்பைரி முடியாது. பட் ஆனால் இது வந்து அவ்வளோதான். ஒன்ஸ் நம்ம சேல் பண்ணுறதுக்கு விற்கலை அப்படின்னா அவ்வளோதான். நம்ம வீட்டில் ஒரு மாடு இருக்குது, அந்த மாட்டுக்கு தான் நம்ம வந்து இதை போட்டுற வேண்டியதான். ஸோ இப்படி தான் போயிட்டுருக்குது கீரை வியாபாரியோட விவசாயியோட நிலமை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.